lokesh kanagaraj இப்போ சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் super star rajinikanth வச்சு coolie படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஹைதராபாத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் படு வேகமாக போயிட்டுருக்கு. இதில் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த படத்தில் நம்ம shruthihaasan மிக முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறாங்க. புரட்சி தமிழன் sathyaraj உம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போ திடீர்னு ரெபோ மோனிகா ஜான், நம்ம தளபதி விஜயோட பிகில் படத்தில் நடித்த ஹீரோயின், அவங்களும் பார்த்தீங்கன்னா உள்ளே சேர்க்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நம்ம ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு நடிகர் உள்ளே வந்திருக்காரு. அவர் யார் அப்படின்னா, இப்போ மலையாள திரையுலகில் தனக்கென ஒரு தனி பாதையை போட்டுக்கொண்டு வசூல் விமர்சனம் ரெண்டுலேயுமே நிரூபித்து கொண்டிருக்கிற, வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கிற ஒரு நடிகர் தான் அவர். வேற யாரும் இல்லை, நம்ம ஷாபின் ஷாகிர் அப்படியே தான் தெரியும். அதாவது அவரை பற்றி சொல்லணும்னா தமிழ் ஆடியன்ஸ்க்கு பரிச்சயமானது மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் தான். ஸோ ஷாபின் ஷாகிர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மலையாள சினிமாவில் நல்ல நல்ல படங்களை தந்துட்டுருக்காரு. அற்புதமான நடிகர். அவரை தான் coolie படத்தில் lokesh kanagaraj உள்ளே சேர்த்திருக்காரு. அதுவும் யாருக்கு பதில் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவருக்காக எழுதப்பட்ட கேரக்டரில் முதல்ல நடிக்கிறதா இருந்தவர் நம்ம ஃபகத் பாசில் தானா. ஆனால் இரண்டு காரணங்களால் lokesh kanagaraj ஃபகத் பாசில் வேணான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதை என்ன இரண்டு காரணங்கள்னா, முதல் காரணம் L C U, Lokesh cinematic universe. So அப்படி பார்க்கும்போது ஃபகத் பாசில் அந்த எல்சியூவில் வராரு. ஏன்னா vikram டூவில் நடிச்சிருப்பார். ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா coolie படத்தில் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே rajiniயோட முந்தைய படமான வேட்டையன்லையும் ஃபகத் பாசில் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு தன்மை வந்துடும், அதே படத்தில் பார்த்தோம் காம்போதாண்டா அப்படின்னு சொல்லிடுவாங்களோ, ஒரு சலிப்பு தட்டிடுமோ அப்படிங்கிற பயத்தாலையும் நம்ம ஃபகத் பாசிலை lokesh kanagaraj வேணாம் முடிவு பண்ணி அவருக்கு பதில் தான் ஷாபின் சாகிரை உள்ளே கூட்டு வந்திருக்காரு. ஃபகத் பாசிலோட ஷாபின் சாகிர் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான காம்போவாக இந்த coolie படத்தில் இருப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் ஷாபின் சாகிர் படத்தை பார்த்துருக்கீங்க, அவருடைய நடிப்பு எப்படிலாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.